வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் 74, பரதன் கைகேயியை நிந்தித்தல். தாயாராகிய அவளை மேற்கண்டவாறு இகழ்ந்து பேசிய பின்னரும் பெரும் ஆத்திரத்தின் வயப்பட்ட பரதன் மீண்டும் கடுமையான சொற்களை சொல்ல ஆரம்பித்தான். குரூரமானவளே, தவறான நடத்தை உடையவளே, நாட்டிலிருந்து எங்காவது போய்விடு. அறம் உன்னை கைகழுவி விட்டது. என்னையும் இறந்து போய்விட்டவனாக நினைத்து அழுது கொண்டே இரு. மகா தருமிஷ்டரான ராமனோ அல்லது என் தந்தையான மன்னரோ எப்போதாவது உன்னை குறை கூறியிருக்கிறார்களா? உன்னால் அவ்விருவருக்கும் ஒரே காலத்தில் மனவாசமும் மரணமும் ஏற்பட்டிருக்கிறது. கைகேயி, இந்த குலத்திற்கு பெரும் தீங்கு விளைவித்திருக்கிறாய். அதனால் கருச்சிதைவு செய்த பாவத்தை நீ அடைந்து விட்டாய். நீ நரகத்திற்குத்தான் போவாய். உன் கணவர் சென்றடைந்திருக்கும் நல் உலகத்தை பொதுவாக பதிவிரதைகள் உயிர் நீத்ததும் செல்வதைப் போல நீ அடையவே மாட்டாய். எல்லா பிராணிகளிடமும் அன்பு பாராட்டும் ராமனை நாடு கடத்துவது என்பது மிக கொடூரமான செயல். இப்படிப்பட்ட கருச்சிதைவுக்கு சமமான பாவத்தை நீ செய்திருக்கிறாய் என்பதை எண்ணி பார்க்கும்போது எனக்கு அச்சம் ஏற்படுகிறது. நீ இன்னும் வேறு எந்த கொடிய பாவச் செயலைத்தான் செய்ய மாட்டாய் என்பதால் மனநடுக்கம் ஏற்படுகின்றது. உன் காரணமாக என்னுடைய தந்தை மரணமடைந்தார். ராமன் காட்டை அடைந்தார். உன்னால் இவ்வுலகில் எனக்கும் இகழ்ச்சி உண்டாகிவிட்டது. தாயின் வடிவில் வந்த என் சத்துருவே, கொடியவளே, அரசாட்சியில் பேராசை கொண்டவளே, இனி நீ என்னுடன் எதுவும் பேசாதே. குல கௌரவத்தை கெடுத்துவிட்ட நீ இந்த பரம்பரையில் சம்பந்தப்பட்டதால் கௌசல்யையும் சுமித்ரையும் மற்றுமுள்ள என் தாய்மார்களும் தாங்க முடியாத துக்கத்தால் தவிக்கிறார்கள். பேரறிவாளரும் அறத்தின் நாயகர் போன்றவருமான அஸ்வபதியின் மகள் அல்ல நீ. தந்தையின் குலப் பெருமையை அழிக்க வந்த அரக்கியாக பிறந்திருக்கிறாய் நீ.
உன் காரணமாக சத்தியத்தில் உறுதியாக நிற்பவரும் அறம் தவறாதவருமான ராமன் காட்டிற்கு அனுப்பப்பட்டார். அந்த துயரத்தினால் என் தந்தையும் மேலுலகம் சென்று விட்டார். இவ்வித தீய செயல்களால் உன்னால் சம்பாதிக்கப்பட்ட பாவம் இப்போது என்னை வந்தடைந்திருக்கிறது. அதனால்தான் தந்தையை இழந்தவனாக, சகோதரர்களை பிரிந்தவனாக, எல்லா மக்களாலும் தூற்றப்படுபவனாக ஆகியிருக்கிறேன். துணிச்சலுடன் பாவத்தை செய்பவளே, நரகத்திற்கு போகிறவளே, அறநெறி தவறாத கௌசல்யை கணவனை இழந்தவளாகவும் புதல்வனை பிரிந்தவளாகவும் ஆக்கிவிட்டு அதனால் இப்போது எந்த புண்ணிய உலகத்தை அடையப் போகிறாய்? கொடியவளே, கௌசல்யின் வயிற்றில் பிறந்த ராமன் புலன்களை வென்றவன். பந்துக்களுக்கு புகலிடம் என்றும் மூத்தவரானதால் தந்தைக்கு சமமானவர் என்றும் நீ அறியவில்லையா? தாய் தந்தையரின் முக்கிய உறுப்புக்கள் மற்றும் அடுத்த நிலையில் உள்ள உபாங்கங்கள் மற்றும் மனத்தின் பாசத்திலிருந்தும் புதல்வன் பிறக்கிறான் என்ற காரணத்தால் அன்னைக்கு மிகவும் வேண்டியவன் ஆகிறான். மற்ற உற்றார் உறவினர்கள் எவரும் அன்புக்கு மட்டும் உரியவர்கள். முன்னொரு காலத்தில் தர்மம் அறிந்ததும் தேவர்களால் போற்றப்படுவதுமான காமதேனு தன் புதல்வர்களான இரு எருதுகள் வயலில் கலப்பை இழுத்து களைத்து போய் குற்றுயிரும் குலையுயிருமாக பூமியில் கிடப்பதைக் கண்டது. நண்பகல் வரை நிலத்தில் பாடுபட்டு களைப்படைத்திருந்த அவ்விரு காளைகளை பார்த்ததும் புதல்வர்களின் அவல நிலை காரணமாக கண்ணீரால் கலங்கிய கண்களுடன் அழுதது. அதற்கு கீழே எங்கோ சென்று கொண்டிருந்த மகாத்மாவான தேவராஜனின் திருமேனியில் நல்ல மணமுடைய நுண்ணிய கண்ணீர் துளிகள் விழுந்தன. தேவேந்திரன் தன் உடலில் விழுந்த கண்ணீர் துளிகள் மிக்க வாசனையுடன் இருப்பதைக் கண்டு அது பெருமைக்குரிய காமதேனுடையதாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணினான். இந்திரன் நிமிர்ந்து மேலே பார்த்தபோது ஆகாயத்தில் அசையாமல் நின்று கொண்டு மிகவும் துக்கத்துடன் மனம் நொந்து அழுது கொண்டிருக்கும் அந்த காமதேனுவை கண்டான். வஜ்ராயுதம் ஏந்தியவனும் தேவர்களின் மன்னனுமான இந்திரன் புகழ்மிக்க காமதேனுவின் மனம் பரிதவித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு நடு நடுங்கிப் போய் கைகளை கூப்பிக் கொண்டு இவ்வாறு சொன்னான். எல்லாருடைய நன்மையிலும் நாட்டமுடையவளே, உமக்கு எங்கிருந்தும் எவ்விதமான மிகப்பெரிய பயமும் தோன்றியதில்லையே. எந்த காரணத்தால் உனக்கு இத்தகைய சோகம் ஏற்பட்டது என்பதை எனக்கு தெரிவி. பேரறிஞனான இந்திரனால் இவ்வாறு கேட்கப்பட்டதும் பேச்சில் வல்லதும் வீர இயல்புடையதுமான சுரபி இவ்வாறு பதில் சொல்லிற்று. தேவர் தலைவனே, உங்களுக்கு எங்கிருந்தும் எவ்வகையான கஷ்டமும் சிறிதளவும் இல்லை. அப்படியே வந்தாலும் தெய்வத்தின் அருளால் சாந்தமடைந்துவிடும். துன்பத்தில் மூழ்கியிருக்கும் என் இரு புதல்வர்களின் நிலை குறித்து வருந்திக் கொண்டிருக்கிறேன். தேவர் தலைவனே, இவ்விரு காளைகளும் உடல் மெலிந்திருக்கின்றன, பரிதாபத்துக்குரிய நிலையில் இருக்கின்றன, சூரிய கிரணங்களால் பொசுக்கப்படுகின்றன, உழவனால் சாட்டையினால் தாக்கப்படுகின்றன. என் குழந்தைகளுக்கு நேர்ந்துள்ள இந்த கொடுமையை பார்த்து சோகத்தில் ஆழ்ந்துள்ளேன். என் உடம்பிலிருந்து தோன்றிய இவைகள் மிகவும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றன. வேலை மிகுதியால் துன்பப்படுகின்றன. இவைகளைக் கண்டு நான் மிகவும் தவிக்கிறேன். ஏனென்றால் புத்திரனிடம் செலுத்தப்படும் அன்பிற்கு இணையாக அன்பு செலுத்தத்தக்கவர் வேறு எவரும் இலர். எவளுடைய ஆயிரக்கணக்கான புத்திரர்களால் இந்த உலகம் நிரம்பி இருக்கிறதோ அப்படிப்பட்ட காமதேனு துக்கத்தால் அழுது கொண்டிருப்பதை பார்த்ததும் பெற்றெடுத்த மகனைக் காட்டிலும் அருமையானது ஏதுமில்லை என்று இந்திரன் தனக்குள் எண்ணிக்கொண்டான். எப்போதும் இணையில்லாத நல்ல செய்கைகள் புரிபவள், தெய்வத்தன்மை பொருந்தியவள், உத்தம குணங்களை நிரந்தரமாக உடையவள், உலகத்தை தாங்க வேண்டும் என்ற விருப்பமும் பிறவி குணமான ரட்சிக்கும் தன்மையும் கொண்டவள். ஆயிரக்கணக்கான சந்ததிகளுடைய அந்த காமதேனு கூட துயரத்தை அனுபவிக்கிறது என்றால் ராமனை பிரிந்த கௌசல்யை மகன் காட்டிற்கு போன பின்னர் எவ்வாறு உயிரை தாங்கிக் கொண்டிருப்பார்? ஒரே குழந்தையை பெற்றவள், மென்மையான இயல்புடையவள். அப்படிப்பட்ட கௌசல்யை உன்னால் மகனை பிரிந்தவளாக ஆக்கப்பட்டிருக்கிறாள். அதனால் நீ இவ்வுலகிலும் மேலுலகிலும் எப்போதும் துன்பத்தையே அனுபவிக்கப் போகிறாய். நான் என் தமையனாருக்கும் தந்தைக்கும் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு பிராயச்சித்தம் செய்யப் போகிறேன். தந்தைக்கு அளிக்க வேண்டிய பிண்டதானம் முதலியவற்றை செய்து மூத்த சகோதரரிடம் நாட்டை ஒப்படைக்கப் போகிறேன். இதன் மூலம் எனக்கு ஏற்பட்டுள்ள அபகீர்த்தியை மாற்றி புகழை வளர்த்து கொள்வேன். இதில் சந்தேகம் வேண்டாம். மாவீரனும் பெரும் தோழனுமான கோசல மன்னன் ராமனை திரும்பி வரச் செய்து முனிவர்கள் வாழும் இடமான காட்டிற்குள் நானே புகுவேன். பாவச் செயலில் துணிந்து விட்டவளே, மகா பாவியே, உன்னால் செய்யப்பட்ட பாவத்தின் விளைவாக நகர மக்கள் கண்களில் நீர் சொரிந்து கொண்டு தொண்டை அடைக்க என்னை இகழ்ச்சியாக பார்ப்பதை என்னால் சகித்து கொள்ள முடியாது. இவ்வளவு பெரிய பாவத்தை செய்துவிட்ட நீ நெருப்பில் விழுந்துவிடு. கழுத்தில் கயிற்றை கட்டி சுருக்கு போட்டுக்கொள், அல்லது நீயாகவே தண்டகாரண்யம் போய்விடு. இவற்றை தவிர உனக்கு வேறு கதியே இல்லை. உன் பாவத்திற்கு வேறு பிராயச்சித்தமே இல்லை. வீணாகாத பராக்கிரமமுடைய ராமபிரான் எப்போது இந்த ராஜ்யத்தில் முடிசூட்டிக் கொள்கிறாரோ அப்போதுதான் என் மீது சுமத்தப்பட்டுள்ள ராமனை நாட்டை விட்டு துரத்தியவன் என்ற அவப்பெயர் நீங்கி வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் நிறைவேற்றியவனாவேன். இவ்வாறு கூறிவிட்டு தோ மரத்தாலும் அங்குசத்தாலும் துன்புறுத்தப்பட்ட காட்டு யானை போல் மனத்துன்பம் அடைந்து மிகவும் சீற்றம் கொண்ட பாம்பு போல நீண்ட பெருமூச்சு விட்டு கொண்டு தரையில் சாய்ந்தான். எதிரிகளை சுற்றரிக்கும் அரசகுமாரனான பரதன் கோபத்தினால் கண்கள் சிவந்து ஆடை களைந்து அணிகலன்கள் உடைந்து சிதறிப்போய்விட திருவிழா நிறைவடைந்த பின் கீழே இறக்கப்பட்ட இந்திரத்வஜம் போல தரையில் விழுந்தான். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 74வது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி, எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.